நம் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் வளர்க்கப்பட்ட மக்கள் நாமெல்லாம் 1.5 கோடி தொண்டர்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய உணர்வுகளை கொஞ்சம் கூட மதிக்காமல், சட்டமன்றத்தையும் கேட்காமல், சட்ட நிருபர்களிடம் கேட்காமல் இவர்கள் எங்கேயோ சட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கூவத்தூர் ஓட்டலிலே இவர்கள் சொகுசு பங்களாவிலே உட்கார்ந்து கொண்டு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கவும் இந்த மக்களுக்காக உள்ளவர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு சட்டமன்றம் கிடையாது. அது சொகுசு பங்களா. அங்கே போய் உட்கார்ந்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு உறங்கி கொண்டு உல்லாசமாக இருக்கிறார்கள். எடப்பாடியார் யார்? இவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு இவருக்கு என்ன தகுதி இருக்கு? இவரே ஒரு கைதியாகிவிட்டார், இவரே ஜெயிலுக்கு போறாரு, இவரே ஒரு குற்றவாளி. இந்த குற்றவாளிக்கு என்ன உரிமை இருக்கிறது நம் நாட்டிற்கு முதல்வரை கொண்டு வர? இவருக்கு எந்த தகுதியுமே இல்லாத ஒருவர் இன்னொரு தகுதியற்றவரை இவர் யார் கை காட்ட? புரட்சி தலைவர் அவர்கள் எம் அம்மாவை காட்டினார்கள், அம்மா அவர்கள் OPS காட்டினார்கள். இவள் யார் காட்டுவதற்கு? இவள் ஒரு கைதி. எப்பவோ உனக்கு வந்து வலை போட்டாச்சு, என்னை சுத்தி 4 வலை போடுறாங்கன்னு நீ சொன்ன, உன்னை சுத்தி உங்க அப்பா இரும்பு வலையே போட்டான். இனிமே நீ வெளியிலே வர முடியாது 4 வருஷத்துக்கு. உன் பாட்சா இங்க பலிக்காது தமிழ்நாட்டுல. நீ வந்து போய் ஒரு ஹோட்டல்ல உட்காந்து என்ன தமிழ்நாடு அரசாங்கம் என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு ஹோட்டல் ரூம்ல நடக்குதுயா? என்ன எவ்வளவு அவமானமா இருக்கு? தமிழ 1.5 கோடி தொண்டர் இருக்குயா. உண்மையான விசுவாசியா நாங்கெல்லாம், உண்மையான பாசம் உள்ளவங்கயா, அம்மா மேல பற்று வச்சவங்க நாங்கெல்லாம். நாங்களாம் அந்த கழகத்தை வளர்க்கணும். நீ வந்து எத்தனை பேரை வச்சுனா பூட்டி வை. ஜல்லிக்கட்டு காளையே நாங்கள் 3 வருஷத்துக்கு அப்புறம் வாடி வாசலுக்கு திறந்து விட்ட நாங்கள் இந்த 129 காளைகளை திறந்து விட்ட பார் வந்துவிடும் OPS வாசலுக்கு. இதுதான் உண்மை. காளைகளை கட்டி போட்டு இருக்கிறார். நீ சொல்ற நான் சிங்கம், சிங்கம் திரும்பி பார்த்துச்சான் பின்னாடி சிங்கக்குட்டி வந்துச்சான். நீ வந்து ஆடு, திரும்பி பார்த்தா ஆட்டு புழுக்காதான் இருக்கும் பின்னாடி. ஆட்டு புழுக்கைக்கும் சிங்கக்குட்டிக்கும் வித்தியாசம் தெரியாத நீ உன் மூஞ்ச நீ கண்ணாடி டெய்லி பாக்குறியா? நீ ஒரு ஆடு. ஆட்டுக்கும் சிங்கத்துக்கும் வித்தியாசம் தெரியாம ஒரு SASIKALA அந்த அம்மாவை அந்த அம்மாவே சிங்கம்னுக்குறாங்க. அந்த அம்மா அந்த அம்மாவே பின்னாடி சிங்கக்குட்டியா. எந்த சிங்கக்குட்டியாச்சும் வலையில போய் மாட்டுமா? எந்த சிங்கக்குட்டியா ஹோட்டல்ல போய் ரூம்ல படுத்திருக்குமா? 7 நாள் அரசாங்கத்தை நிர்வகிக்க முடியாத உனக்கெல்லாம் ஒரு பதவி, ஒரு பட்டம், இதில் நீ கோஷம் படுற. எந்த மீடியாவை சந்திச்சியா? எந்த அரசாங்க அதிகாரியை சந்திச்சாயா நீ? எந்த நிருபரையும் கேட்டியா? ஓட்டு போட்ட மக்கள் எங்க கேட்டியா? யாரை முதலமைச்சராக நீ கேட்டியா? ஹோட்டல்ல போய் ரூம்ல போச்சா நம்ம தமிழ்நாடு அரசாங்கம். கூவத்தூர் லாட்ஜில் ஒரு ஹோட்டல் ரூம்ல நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்து உலக மக்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். உன் மூஞ்சில காரி துப்புவான், என்ன இந்த பொம்பளை ஒரு ஆட்டுக்குட்டியா இருந்துக்கிட்டு இதுகிட்ட போய் சிங்கக்குட்டியெல்லாம் மாட்டிக்கிச்சேன்னு சொல்லிட்டு சிங்கக்குட்டியை பூரா கட்டி போட்டு வச்சிருக்கா. அவிழ்த்து விட்ட பார், அவிழ்த்து விட்டு அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒண்ணு திரும்பி பார்க்குறாங்களா புலிக்குட்டியான், சிங்கக்குட்டியான், ஆட்டு புழுக்கைய பூரா நீ பின்னாடி வச்சுக்கிட்டு நீ வந்து என்ன அரசாங்கம் நடத்துற, அரசியல் நடத்துற? அவர் யார்? அவர் எடப்பாடியாரு, உன் கூட துணைக்கு வந்தவர். மணல் கொள்ளையில ஏகப்பட்ட வழக்கு அவர் மேல இருக்கு. உன்னோட சொத்துல பூரா பினாமி அவர் தான். நாளைக்கு அவர் மேல கேஸ் பாயுது. இந்த அம்மா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஒண்டியா போனா ஜெயிலுக்கு கஷ்டம், கூட ஒரு துணை வேணும் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு, தூணம் கூட ஒரு ஆள் வேணுமா இல்லையா? கரெக்டா அடுத்த 7:30 கொண்டாந்து நிப்பாட்டிட்டாரு. அது வாயில SASIKALA வாயில 7:30. ஏன் உனக்கு தேவையில்லாம எடப்பாடி, உனக்கு ஏன் அந்த வேலை, உனக்கு ஏன் இந்த ஆசை? ஆட்சியை நடத்துறதுக்கு தலைவர் நிறைய பேர் இருக்காங்க. சட்டமன்றத்தில் யார் உட்காரணும்னு எங்களுக்கு தெரியும். உண்மையானவங்க உட்காரணும்.
லேடிஸோட ஆதரவு ஃபுல்லாகவே நம்ம OPS ஐயாவுக்கு தான். மக்களோட ஆதரவும் OPS ஐயாவுக்கு தான். ரெண்டாவது சின்ன குழந்தைங்க ஆதரவும் OPS ஐயாவுக்கு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஐயாவை தான் அம்மா வந்து 3 தடவை உட்கார வச்சிருக்காங்க. நம்ம புரட்சி தலைவி அம்மா 3 தடவை யாரையாச்சும் உட்கார வச்சிருக்காங்களா? வேற எந்த இதுக்கும் தகுதி இல்லாதவங்க அவங்க எல்லாரும். எடப்பாடி பழனிசாமி வந்து இப்போ நான் முதலமைச்சர் ஆகணும், நான் தான் சட்டமன்ற தலைவர்னு சொல்லிட்டு இப்போ போய் ஆளுநரை பார்க்க போயிட்டு இருக்காரு. உனக்கு என்ன தகுதி இருக்குது, நீ வந்து ஆளுநராக பார்க்க போற? ஏன் இதே அம்மா இருக்கையில நீ எல்லாரும் எந்திரிச்சு நீங்க இவங்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு மறிக்க வேண்டியதானே? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீங்க இப்போ எல்லாரும் சேர்ந்து உங்களை எதுக்குறீங்க? கூவத்தூர்ல போய் எல்லாரையும் நீங்க அடைச்சு வச்சிருக்கீங்க. அந்த கூவத்தூர்ல வந்து ஒரு ஒருத்தரையும் நீங்க விரட்டி விட்டீங்கன்னா தான் தெரியும் அவங்க எப்படி தெரிச்சு ஓடுறாங்கன்னு. ஓடி நேரம் எல்லாம் OPS ஐயா காலில் தான் விழுக வருவாங்க. நீங்க எல்லாரையும் சுகர் பேஷண்ட் 25 பேர் இருக்காங்கன்றாங்க, 30 பேர் தர்ணா பண்றாங்க சாப்பிடாமன்னு சொல்றாங்க, ரத்த கொதிப்பு இருக்குன்றாங்க, இன்னும் நிறைய வியாதிகளை சொல்றாங்க. ஒருத்தர் தற்கொலை முயற்சி பண்றேங்கிறாரு, ஒருத்தர் மாறு வேஷத்துல கொத்தனார் மாதிரி மாறு வேஷத்துல வந்தேங்கிறாரு. இதெல்லாம் எவ்வளவு கேவலமா நீங்க நடந்திருக்கீங்கன்னா அவர் அப்படி ஓடி வந்திருப்பாரு. இதெல்லாம் உங்களுக்கு வெக்கமாவே இல்லையா? அப்படி அடைச்சு வச்சு நீங்க வந்து எல்லா எம்எல்ஏவையும் அடைச்சு வச்சு நீங்க வந்து சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க. சுப்பிரமணிய சாமி இதுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கூட பேசல. இந்த சின்னம்மா தான் முதலமைச்சரா வரணும், சின்னம்மா தான் எல்லாத்தையும் காட்டணும்னு வந்தார் அங்க இருந்து. ஆனா இப்ப வந்து தண்டனை கொடுத்தது சரிதான் அப்படின்னு பவ்யமா பதுங்குறாரு. நாங்க மொத்தத்துல சொல்றோம், OPS ஐயா இருந்தா மட்டும்தான் நாங்க எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சு OPS ஐயாவுக்காக எல்லா விஷயத்துக்கும் நாங்க துணை நிற்போம். வேற யார் வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி மூஞ்சியை காட்டிட்டு வந்தாலும் நாங்க எதுக்குமே வளைஞ்சு கொடுக்க மாட்டோம். உங்களை யாருன்னே எங்களுக்கு தெரியாதுங்க மொத்த எம்எல்ஏவையும். அம்மா சொன்ன ஒரே ஒருத்தர் OPS ஐயா மட்டும்தான். அவருக்கு மட்டும்தான் எங்களோட எல்லா 1.5 கோடி தொண்டரோட ஓட்டும் எல்லா வெளிநாட்டுகள்ல கூட வந்து OPS ஐயாவை தான் ஆதரிக்கிறாங்க. முதலமைச்சரா 3வதோட உட்காரையில அவர் என்ன வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்கல, என்ன சொல்லி அவர் வந்து இந்த இப்ப கூட ஒரு குழந்தை இறந்ததுக்கு போய் நேர்ல பார்த்துட்டு அதுக்கு தேவையானவைகளை செஞ்சுட்டு நிவாரண நிதி 3 லட்சம் கொடுத்துட்டு ஒவ்வொன்றையுமே இறங்கி களத்துல இறங்கி வேட்டியை மடிச்சு கட்டிட்டு வேலை பார்க்குறவர் தான் எங்க OPS ஐயா. அதாவது அந்த காலத்துல காமராஜர் சொல்றாங்க, இப்போ நாங்க நேரடியா பாக்குறது அந்த காலத்து காமராஜர் மாதிரி இந்த காலத்துல OPS ஐயாவை நாங்க பாக்குறோம். எக்காரணத்தை கொண்டும் நாங்க எந்த அதாவது OPS ஐயா யாரை கையை காட்டுறாரோ அவங்களுக்கு தான் நாங்கள் எல்லா வேலையும் செய்வோம். அவங்கள தான் நாங்கள் எம்எல்ஏவை ஏற்றுக்குருவோம். அவங்களுக்கு தான் எல்லா உரிமையும் நாங்கள் கொடுப்போம். நாங்கள் மக்கள் எதிர்த்தோன்னா நீங்கள் யாருமே தாங்க மாட்டீங்க. நான் சொல்கிறேன், எல்லாரும் எம்எல்ஏ அடைஞ்சிருக்கிற இடத்துல இருந்து எல்லாரும் தயவுசெய்து ஓடி வாங்க. ஓடி வந்து இங்கே ஐயா காலில் விழுந்து எல்லா எம்எல்ஏவும் இங்கே வந்து சேருங்க. கோகுல இந்திரா, வளர்மதி, சிஆர் சரஸ்வதி இவங்க 3 பேரும் எவ்வளவு தரக்குறைவா நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பேச முடியுமோ பேசிட்டாங்க. ரெண்டாவது நம்ம ஐயாவை எவ்வளவு தரக்குறைவா பேசணுமோ பேசிட்டாங்க. 3 பேரும் சேர்ந்துக்கிட்டு சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்க, சின்னம்மா வாழ்கன்னு சொல்லிட்டு, சின்னம்மா வாழ்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒரே மாதிரி பேசுறாங்க. நான் ஒருத்தர் சொல்றாரு, என் தலையாய கடமை சின்னம்மாவை நான் முதலமைச்சராக்குவது என் தலையாய கடமைங்கிறாரு. அதெல்லாம் அவரெல்லாம் அம்மா இருக்கையில ஒரு வார்த்தை யாராவது பேச முடிஞ்சா? நீங்க அம்மா இருக்கையில உங்களுக்கு தைரியம் வந்துச்சா இது பேசுறதுக்கு? இப்ப எப்படி நீங்க இறங்கி பேசுறீங்க? உங்களுக்கு என்ன தைரியம் இருக்குது உங்க மனசுல? மரியாதை சொல்ற, எல்லாரும் அங்க இருந்து இங்க ஓடி வந்து ஐயா காலில் சரண்டர் ஆயிருங்க. வந்து நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சி ரெட்டால தாங்க நம்மள ஜெயிக்கணும். எல்லா கட்சிக்காரங்களும் நினைக்கிறாங்க அவங்கள விலைக்கு வரலாம், இவங்க விலைக்கு வாங்கிடலான்னு. எந்த கட்சிக்காரங்களும் நம்ம ஆளை விடக்கூடாது. நம்ம ரெட்டலை தான் நம்மளுக்கு வந்து ஆட்சிக்கு வரணும். நம்ம ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடணும். நம்ம ரெட்டலை தான் எல்லாத்துக்கும். எல்லா எம்எல்ஏயும் தயவு செய்து வாங்க. அங்க 144 தடை உத்தரவு போட்டு வச்சிருக்காங்க. விட்டு பார்க்க வேண்டியதானே, யார் யார் யாரை பேசி கூட்டு வராங்கன்னு. நீங்க ஏன் அப்படியே வந்து 144 தடை உத்தரவு போட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேச விடாம வச்சிருக்கீங்க? ஒவ்வொரு எம்எல்ஏவும் அவங்கவுங்க தொகுதியில போய் கேளுங்க, மக்கள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. கேட்டுட்டு வந்து OPS ஆட்ட நில்லுங்க. மக்கள் அவங்க பொண்டாட்டியே சோறு போட மாட்டேங்கிறாங்க. அதாவது நான் ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன், என்னன்னே சாப்பிட்டீங்களான்னு நைட்ல. அட போமா, ஏன் பொண்டாட்டி சோறு போட மாட்டேங்கிறான், அந்த சின்னம்மான்ற பேரை சொன்னாலே வெளியே போட்டின்னு பத்தி விடுறான்றாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொருவோட மனநிலையுமே இருக்குது இப்போ. அதனால எல்லாரும் வந்து நீங்க OPS ஆட்ட வந்து சேர்ந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து, ஐயா யாரை சொல்றாரோ அவங்க தாங்க எங்களுக்கு தலைவர். அது எங்களுக்கு தாங்க முதல் தலைவர் ஐயா. அதுக்கு அடுத்து யாரை சொல்றாரோ எல்லாம் அவர் தாங்க தலைவர்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.